அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினஞ்சு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான, நாம் சொல்லுவோம் இல்லையா, ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. வியக்க வைக்கும் புதூர் அண்ணன் சாமிகள். இறந்து போன அம்மாவை நேரில் காட்டிய மகான்.
காளியினுடைய ரூபமாக தான் வந்து அவதாரம், அவதார புருஷராக வந்து அவதாரம் பண்ணுறாங்க.
திருவாரூரில் இருந்து திருநெல்லிக்காவல் செல்லும் வழியில் இருக்கிறது புதூர் என்னும் கிராமம். புதூர் கிராமத்தில் இறங்கிய உடனேயே நமக்கு இரண்டு விஷயங்கள் தென்படுகின்றன. ஒன்று, இடதுபுறத்தில் இருக்கும் ஒரு நெல் அரவை மில். மற்றொன்று, அரவை மில்லுக்கு எதிரே இருக்கும் அண்ணன் சாமிகளின் ஜீவசமாதியை குறிக்கும் பெயர் பலகை. இந்த இரண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஆம், இந்த அரவை மில்லில் வாழ்ந்த அண்ணன் சாமிகள்தான் இங்கே ஜீவசமாதியாகியிருக்கிறார். யார் இந்த அண்ணன் சாமிகள்? அவரது உண்மையான வரலாறு என்ன? அவரோடு வாழ்ந்தவர்கள் கண்ட அனுபவங்களைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம்.
அண்ணன் சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி சக்கரபாணி கமலாம்பிகை எனும் பெற்றோருக்கு மகனாகப் பிறந்தார். சாமிகளுடன் உடன் பிறந்தவர்கள் பலர் உண்டு. சாமிகளின் பெற்றோர் பெரும் வசதி படைத்த செல்வந்தர்களாக இருந்தார்கள். சாமிகளுக்கு பெற்றோர் சூட்டிய பெயர் அருணாச்சலம் என்பதாகும். சாமிகள் பிறந்த சில நாட்களில் மர்ம நபர் ஒருவர் வந்து சாமிகளின் நாக்கில் ஏதோ ஒன்றை எழுதிவிட்டுச் சென்றாராம். அவர் என்ன எழுதினார் என்பது நீண்டகாலமாக யாருக்கும் தெரியவில்லை. சாமிகள் தனது தொடக்கக் கல்வியை புதூரிலும் உயர்நிலைக் கல்வியை திருத்துறைப்பூண்டியிலும் பயின்றார். திருத்துறைப்பூண்டியில் படித்துக் கொண்டிருந்தபோது வங்கதேசத்தில் இருந்து வருவதாகக் கூறிய சாமியார் ஒருவர் அண்ணன் சாமிகளை சந்தித்திருக்கிறார். அப்போது சாமிகளின் நாக்கை நீட்டச் சொல்லிக் கேட்டதாகவும் தான் எழுதியது அழியாமல் இருக்கிறதா என பார்த்ததாகவும் கூறுகிறார்கள். அந்த சம்பவத்திற்குப் பிறகு அருணாச்சலத்தின் போக்கில் மாற்றம் ஏற்படத் தொடங்கிவிட்டது. தனக்கு பிடித்த பெண் தெய்வங்களை மிகுந்த ஈடுபாட்டுடன் வணங்கத் தொடங்கிவிட்டார். குறிப்பாக பிடாரியம்மன், காளியம்மன், மகமாயி அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு சாமிகள் பூஜை செய்து வந்தார். அண்ணன் சாமிகள் மிகச்சிறந்த சிலம்ப வீரராக இருந்தார். தான் கற்ற கலையை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இளைஞர்களைத் திரட்டி சிலம்ப பயிற்சியும் கொடுத்தார். அண்ணன் சாமிகளிடம் சிலம்ப பயிற்சி பெற்ற சபாபதி என்பவரை நாங்கள் சந்தித்தோம்.
அவங்கள்ட்ட அவங்க மில்லில் இருக்க மட்டும் இரநூறு நூற்றம்பது பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க, சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. கால்னா காசு அவங்க காசு தான் செலவு பண்ணுவாங்க. ஒரு டீக்கு வாங்கி கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க. அந்த வேலையே அவங்கள்ட்ட கிடையாது. போய் நான் தான் டீ வாங்க போவேன், வடை வாங்க போவேன். இதுக்கு தான் நான் ஆள். நான் ஆறு மணிக்குள்ளே பல்ட்டம் விட்டுட்டு ஒடியாந்துருவேன் மில்லுக்குள்ளே. இங்கேருந்து ஆறு மணிக்கு எண்ணெய் பாட்டிலு தீப்பெட்டி எடுத்துக்கிட்டு ஐயா பின்னாலும் நான் போவேன். போய் வழக்கு போட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருப்போம். அப்புறம்தான் மில்லுக்கு வருவோம். அப்போ சொல்லுவாங்க, என்னென்ன போயிட்டு வந்து தான் சாப்பிட்றீங்களே, ஏன் நீங்கள் சாப்பிடக்கூடாதா முதல்லன்னு கேட்குறதுக்கு, எனக்கு பிடாரியம்மன் தாய் அங்கே போய் வணங்கிட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
சாமிகள் சிலம்பம் கற்றுக் கொடுப்பதற்கு முன்னர் பாத்தியா ஓதிய பின்னரே கற்றுக் கொடுப்பாராம். அண்ணன் சாமிகள் இஸ்லாமியராக இல்லாவிட்டாலும் பாத்தியா எப்படி ஓத வேண்டும் என தெரிந்து வைத்திருந்தார் என்கிறார் அவருடன் இருந்த சபாபதி.
கம்புக்கு வியாழக்கிழமை உயர்ந்த நாள், பாத்தியா போய் தான் கம்பு எடுத்து கொடுப்பாங்க. கொஞ்சம் நாழி ஆகிடும். பாக்கி நாளில் கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுவோம். முதல்ல குத்து கற்று கொடுத்தது வீரப்பா படையாச்சின்னு பிள்ளையார் கோயில் தெரு. அவங்க அப்பா இறந்துட்டார், அவர் மருதனோட அப்பா. அவர் தான் குத்து கற்று கொடுத்தது ஐயாவுக்கு. அப்புறம்தான் குண்டூர் சொக்கு அவர்லாம் இடையில வந்து கற்றுக் கொடுக்குறவர். பூர்வீகமாக கற்றுக் கொடுத்தது குருவாடி ராமச்சந்திரன் பிள்ளை தான் கம்பை கற்றுக் கொடுத்தது. பிச்சைமுத்துன்னு ஒரு கம்பு, ஒரு நாலு கம்பை சொல்லி கொடுத்துருக்காங்க. பிச்சைமுத்து, தூண்டி நாடார், துளுக்கம், குறவஞ்சி. அதில் மெயினாக பிச்சைமுத்து தான் ஐயா எடுத்து விளையாடுவாங்க. ஆ நாகூர் போய் ஒரு ட்ரிப்பு சாமி கும்பிட்டு வந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நாகூர் ஆண்டவர் நினச்சி தான் கம்பு எடுத்து கொடுப்பாங்க, இதான் நாகூர் ஆண்டவர் மேடை, அதை நினச்சி தான் எல்லோரும் கம்பு எடுத்து கொடுப்பாங்க. பாத்தியாவதி
அண்ணன் சாமிகள் பிடாரி அம்மனை தினமும் வணங்கி வந்தபோதும் வெள்ளிக்கிழமைதோறும் மயான காளியை வணங்கி வந்தார். அரவை மில்லுக்குப் பின்புறம் ஓர் அத்திமரம் இருக்கிறது. இந்த மரத்தினை மகமாயி வடிவமாக சாமிகள் வணங்கி வந்தார். இந்த தெய்வங்களெல்லாம் அண்ணன் சாமிகளிடம் நின்று பேசும் என்கிறார்கள்.
சக்தி உள்ள காளி அவங்கள்ட்ட பேசும், அதை வச்சு கும்பிட்டாங்க. பின்னாடி அத்தி மரம், அங்கே ஒரு மகமாயி ஐயாக்கிட்டே இருந்தது. இது ரெண்டும் அவங்களுக்கு செய்தி சொல்கிறதோ போகிறதோ எல்லாம் அவங்களுக்கு தான், பாக்கி யார்ட்டையும் சொல்ல முடியாது. படுத்துருப்பாங்க ரூமு உள்ள, ஆ ஆ சொல்லு சொல்லும்பாங்க. இதான்
ஆண்டாள்புரம் சாமிகள்தான் அண்ணன் சாமிகளுக்கு குருவாக இருந்தார். ஆண்டாள்புரம் சாமிகளுக்கு அண்ணன் சாமிகளின் ஜீவ ஆலயத்தில் ஒரு சன்னதி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு குருவுக்கு என்ன விதமான பணிவிடைகளை செய்ய வேண்டுமோ அத்தனை பணிவிடைகளையும் அண்ணன் சாமிகள் ஆண்டாள்புரம் சாமிகளுக்கு செய்திருக்கிறார்.
ஆண்டவரம் சாமிங்கிறது. திருப்பூண்டிக்கு கொஞ்சம் அந்தாட்ட போ உள்ளே போகணும். போனால் ஒரு காட்டாமணி காடு, ஒரு ஐநா கோழி இருஞ்ச இடம்னு நினைக்கிறேன், ஒரு குட்டை, அதில் கொஞ்சம் தான் தண்ணி கிடக்கும். அந்த காட்டு உள்ளே ஒரு கொட்டா ஒரு குச்சி போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பார். நாங்கள் இங்கே பத்து மணிக்கு வண்டி கட்டுவோம், விடிய தரம் தான் அங்கே போய் இறங்குவோம். நானும் ஐயாவும் தான் வண்டி ஓட்டுற ஆள். அப்போ வந்து இருதயசாமின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வண்டி ஓட்டுவார், மில்லில் வேலை செஞ்சவர். பின்னால் போயிட்டு அவரை போய் நாங்கள் அங்கே பனைமரம் இருக்குது, அங்கே போய் இன்னும் கூப்பிடுவோம். கூப்பிட்ட பிறகு தான் வாடான்னா தான் உள்ளே போவோம், இல்லைன்னா அங்கே சர்ப்பம் மறைக்கும். அவன் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவங்க ஆண்டாவரம் சாமி.
அண்ணன் சாமிகள் பெரும் செல்வந்தர் வீட்டில் பிறந்தாலும் அவர் பணத்தை பெரிதென மதிக்கவில்லை, புகழுரைகளுக்கு மயங்கிக் கிடக்கவில்லை. மாறாக எளிய மனிதர்களின் உணர்வுகளுக்கே மதிப்பளித்தார்கள். சாதி மதம் பாராமல் அனைவரிடமும் பழகி வந்தார். இன்னும் சொல்லப்போனால் நாகூராண்டவர் ஆலயத்திற்குச் சென்று பாத்தியா ஓதுவதற்கு கற்றுக்கொண்டார். இப்படி அவரது பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அண்ணனின் பதினேழாவது வயதில் இருந்தே அவரை ஞானிகளும் யோகிகளும் சந்திக்கத் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக மருதூர் சாமிகள், கோரம்பட்டி சாமிகள், திருச்செந்தூர் சாமிகள், அதிராம்பட்டினம் இஸ்லாமிய மகான் ஆகியோர் அண்ணன் சாமிகளுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள்.
இங்கே மில்லில் எல்லாருமே ஐயாவை பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு எட்டு பேர், அஞ்சு பேர், பத்து பேரும் வருவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் மாடியில் பூஜை, அங்கே யாரையும் அலோடு கிடையாது. நான் ஒரு ஆள் தான் பூ, வாழைப்பழம், சக்கரை பொங்கல் மில்லு வீட்டில் போய் எடுத்துக்கிட்டு போய் அங்கே கொண்ட கொடுப்பேன். பாக்கி யாரும் அலோடு போக மாட்டாங்க, போகவும் முடியாது. பல்ல கடிப்பாங்க, வெளில போ அப்படிம்பாங்க யாராக இருந்தாலும்.
யாரும் பார்க்க முடியாது, நான் ஒரு ஆள் தான், என்ன தான் கூப்பிடுவாங்க அப்படிம்பாங்க. நான் போவேன். இப்போ கூப்பிட்டா தான் போகலாம். சர்வ சாதாரணமாக எல்லோரும் போகிறாப்புல அங்கே போக முடியாது.
தன்னை எத்தனை பேர் பார்க்க வருகிறார்கள் என முன்னதாகவே கணித்துவிடும் ஆற்றல் பெற்றிருந்தார் அண்ணன் சாமிகள். அதனால் அவர்கள் வருவதற்கு முன்னரே இத்தனை பார்சல் இட்லி வாங்கி வைக்கச் சொல்லிவிடுவாராம். அண்ணன் சாமிகளுக்கு பழைய பாடல்களை கேட்பது மிகவும் பிடிக்கும். சாமிகளுடன் கூடவே இருந்த குமார் உள்ளிட்ட சிலர்தான் சாமிகளுக்கு பிடித்த பாடலை பாடுவார்களாம். சாமிகளுக்கு என்ன பாடல் அதிகம் பிடிக்கும் என்பதை குமார் நமக்காக பாடிக் காட்டினார்.
நீதானா என்னை அழைத்தது, நீதானா என்னை நினைத்தது, கனவினிலே ஒரு நினைவாகி, என் நினைவினிலே ஒரு கனவாகி, கனவோ நினைவோ காண்பது மாயையோ கலவரமே உன் நிலவரமே.
வாரம் முழுவதும் அம்மனை வணங்குவதும் வருகின்ற அன்பர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதுமாக இருக்கும் சாமிகள் வெள்ளிக்கிழமையாகிவிட்டால் பாட்டு பாடலாம் என்பாராம். அதனால் வெள்ளிக்கிழமை இரவு பாட்டுக் கச்சேரி களைகட்டுமாம். தன்னை பார்ப்பதற்கு யார் வந்தாலும் அவர்களை அன்போடு வரவேற்பாராம். வருகிறவர்களும் சாமிகளை பார்த்து அண்ணா என உறவு சொல்லி அழைத்திருக்கிறார்கள். இதனால்தான் சாமிகளின் உண்மையான பெயர் மறைந்து அண்ணன் சாமிகள் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. அண்ணன் சாமிகள் மயான காளியை வணங்கி வந்ததால் பலரும் சாமிகளை பார்த்து தங்கள் குறைகளைக் கூறி நிவர்த்தி பெற்றுச் சென்றிருக்கிறார்கள்.
ஐயா என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை புள்ள வந்தாலும் வாங்கன்னு சொல்கிற வார்த்தை தான். இப்படி தான் தடவுவாங்க, வாங்கன்னு உட்காருங்கன்னு அப்படிம்பாங்க. அந்த அன்புக்காகவே டெய்லி ஐம்பது அறுபது பேர் வந்து பார்த்துட்டு போவாங்க. குறியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆ நீ நல்லா இருப்பப்போ நான் ஆச்சிக்கிட்ட சொல்கிறேன், இதுதான் சொல்லுவாங்க வார்த்தையை. ஆச்சிக்கிட்ட தான் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க.
அண்ணன் சாமிகளுக்கு திருமண வயது வந்தவுடன் அவருக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர் முடிவு செய்திருக்கின்றனர். ஆனால் தனது நிலையை நன்றாக உணர்ந்திருந்த சாமிகள் திருமணத்திற்கு ஒரே அடியாக மறுத்துவிட்டாராம்.
அவங்க கல்யாணம்னு பேசினாவே நீங்கள் அங்கே எதுக்க போக முடியாது. அவங்க அப்பாலாம் சொல்லி பார்த்து எல்லாம் முடித்தவங்க. கல்யாணங்கிற பேச்சு பேசினா அவங்க அங்கே வரக்கூடாது, அவ்வளோதான். கல்யாணமாவது காய்ச்சா. ஆனால் எல்லோரும் வந்து கும்பிடுவாங்க, பொம்பளை ஆம்பளை எல்லாம். ஆ சரி போங்க, நான் ஆச்சிக்கிட்ட சொல்கிறேன், போங்க நான் ஆச்சிக்கிட்ட சொல்கிறேன், இதுதான் வார்த்தையை சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க.
இதே ஊரைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவரை சந்தித்தோம். தனது தாத்தா காலத்தில் இருந்து ஐயாவை தினமும் தரிசனம் செய்து வருகிறோம் என்றார் செல்வகுமார்.
ஐயாவின் ஆற்றலை அளவிட முடியாது என்றும் அவரது ஜீவசமாதிக்கு தினமும் வந்து செல்வேன் என்றும் கூறுகிறார் செல்வகுமார்.
அவங்க அவதாரம் பண்ணதே வந்து ஒரு காளியினுடைய ரூபமாக தான் வந்து அவதாரம் அவதார புருஷராக வந்து அவதாரம் பண்ணுறாங்க. அவங்க வழிபட்டது அத்தி மரத்தை ஆட்சி அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் அவங்க தவம் பண்ண குடிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அது வந்து அத்தி மரம் தான், அத்தி மரமாக இருக்கும். அது ஒரு பல வருஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்லுவோம் அதோட வேர் வந்து எத்தனை வருஷமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ அது அதுலேருந்து வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை நாங்கள் இன்றைக்கி அத்தி மரத்தை ஆட்சின்னு சொல்லி வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் மேலே புடவையெல்லாம் சாத்தி அரு உருவமாக எப்படி ஆட்சியே அங்கே இருக்க மாதிரி நினச்சி தான் இன்றைக்கும் நாங்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். ஐயாவும் அதை தான் அவங்கள தான் பூஜை பண்ணியிருக்காங்க.
நெல் அரவை ஆலைக்குப் பின்னால் இருக்கும் ஓர் அத்திமரத்தை அத்திமரத்து ஆட்சி என மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். மாலை நேரங்களில் பல நாட்கள் இங்குதான் அவர் இருந்திருக்கிறார். அத்திமரத்தின் அடியில் ஏற்றி வைத்த பத்தியிலிருந்து எடுத்த சாம்பலை மக்களுக்கு திருநீராக வழங்கினாராம். இதனை மருந்தாக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஒரு தொலையறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு ஒருத்தர் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய குறைகளை வந்து தெரிஞ்சுக்கிறது. அவங்க வர்றதுக்கு முன்னாடி அந்த குறைகளை சொல்லுவாங்களாம். அவங்க வந்து உட்காருவாங்க. உட்காந்து அவங்க வர்ற சோகத்தில் அந்த இதை சொல்ல ஆரம்பிப்பாங்களாம். அந்த ரூமில் இருக்கும்போது ஆரம்பிக்க முன்னாடியே அவங்க வந்து அதுக்கான தீர்வை சொல்லிடுறாங்க. அதுதான் ஐயாட்ட உள்ள பெரிய சிறப்பு. தாத்தாவுடைய ஒரு அனுபவத்தில் உணவுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாங்க. சொல்ல வாய் எடுக்கிறதுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ போட சொன்னாங்களாம். சுற்றி உள்ளவங்கள டீ போட சொல்லிவிட்டு ஒரு பில்லு பையனை கூப்பிட்டு அரிசியை வீட்டுக்கு அனுப்புப்பா அப்படின்னு சொல்லி சைகையில் சொல்லிடுறாங்க. பக்கத்தில் கூப்பிட்டு அந்த பையன்கிட்ட சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு அரிசி போயிடுது. இவங்க கொ சாவகாசமாக பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ரூமில் உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்துக்குள்ளே அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துருது. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க ஐயன், அவங்களும் ஆயின்னு தான் சொல்லுவாங்க. அப்பாங்கிறதுக்குன்னா ஆயன் போயிட்டு வாங்க ஐயன், வீட்டுக்கு போயிட்டு வாங்க ஐயன், பேசிக்குவோம். அப்படின்னு வீட்டில் போய் பார்க்குறாங்க. உணவுலாம் ரெடியாக இருக்குது. பசியோடு வந்தவங்களுக்கு வீட்டில் உணவு ரெடியாக இருக்குது. வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த அற்புதத்தை சொல்லுவாங்க. அது மாதிரி ஒருத்தர் குறையோடு வர்றவங்களுக்கு தீர்வை சொல்லி அனுப்புறது தான் ஐயாவோட இது.
அண்ணனின் அற்புதங்கள் என தனியாக புத்தகம் போடும் அளவுக்கு சாமிகள் ஏராளமான அற்புதங்களை நிகழ்த்தியவர் எனக் கூறுகிறார்கள். நாங்கள் ஆலயத்தில் நின்றிருந்தபோது ஒரு பெண்மணி தனது மகளின் திருமணப் பத்திரிகையை சாமிகளின் காலடியில் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தார். அவரிடம் அண்ணன் சாமிகளைப் பற்றிச் சொல்ல முடியுமா எனக் கேட்டபோது ஆர்வத்துடன் முன்வந்தார்.
நான் சின்ன பிள்ளையில இருந்ததுலேருந்தே நான் இங்கே வந்துகிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வணங்கிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து நேர்லேயே பார்த்துருக்கோம். ஒரு அந்த இடத்துல ஒரு சேர் டெய்லி காலையில் காஃபி போட்டு அவங்களுக்கு வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அதுமாரி காலையில் எங்கள் அப்பா வந்து காலை சாப்பாடு வச்சு அவங்களுக்கு ஊட்டி விட்டு தான் மறுபடியும் எங்கள் அப்பா சாப்பிடுவாங்க. அது என்ன சாப்பாடாக இருந்தாலுமே சரி தான், அது வச்சுட்டு ஹோ எங்கள் வீட்டில் சமைக்க முடியலனா கூட ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து அதை வச்சு தான் எங்கள் அப்பா சாப்பிடுவாங்க. எங்கள் அப்பா ரொம்ப மானசீகமாக அண்ணனை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி ஒரு நாள் என் பொண்ணு தான் பார்த்துச்சு, யாரோ யாரோ உட்காந்துருக்காங்க ஒரு சேரில். திடீர்னு நைட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு கை கழுவிட்டு வர்றதுக்கு வந்தோடனே சேரில் உட்காந்துட்டு இப்படியே பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு ஒடியாந்துட்டு பயந்துட்டு வந்துருச்சு.
அப்புறம் பார்த்தோன்னே, இல்லை அண்ணனை தான் பார்த்தேன், அண்ணன் தான் இது கருப்பாக இருக்காங்க, உட்காந்துருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு ஒரு நாள் ரொம்ப உடம்பு முடியல. அப்போ எங்கள் அம்மா, என்ன நான் ஏன் இப்படி இருக்கேன், என்னால் முடியவே இல்லை, எப்படி இது மாதிரி நான் எப்படி எப்போ தான் சரியாக போகிறேன், நீங்கள் தான் பார்த்துக்கிட்டே தானே இருக்கீங்கன்னொன்னே அழுதுருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு சூடம் எரியிற மாதிரி நல்லா இவ்வளோ பெருசு அப்படியே ஜோதியாக தெரிஞ்சாங்க அவங்க. அன்னைக்கு அம்மா அன்னைக்கு சரியாயிட்டாங்க அன்னைக்கு.
இவர் மட்டுமல்ல, இவரைப் போல ஏராளமான அன்பர்கள் அண்ணன் சாமிகளின் அருளைப் போற்றிப் புகழ்ந்து பேசுகிறார்கள். இக்கட்டான பல சமயங்களில் அண்ணன் சாமிகளை நினைத்துவிட்டால் அதன் பலன் உடனடியாகத் தெரிந்துவிடும் என்பது அவரை வழிபடுபவர்களின் கருத்தாக இருக்கிறது.
கோயம்புத்தூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஐயாவோட பக்தர் அவங்க வண்டியில் போயிட்டுருக்காங்க. ஒரு நல்ல டேனிங்கு, அதில் போகிறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. கால் லாரி வந்து கால் டயர் வந்து கால் மேலே ஏறி இறங்கிடுது. இறங்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு இது கூட ஃப்ராக்சர், வெளிக்காயம் கூட கிடையாது, உள்காயமாக லேசான இதோடு இருந்து ஐயாவே வந்து சரி பண்ண மாதிரி. அதெல்லாம் நிறைய அற்புதங்களை நம்ம அன்றாட வாழ் இப்போ உள்ள இதுலேயே நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய நடத்திட்டு இருக்காங்க.
எந்த ஒரு விழாவிலும் உணவு வழங்குவதற்கு தாமதம் செய்யக்கூடாது என அண்ணன் சாமிகள் அடிக்கடி வலியுறுத்துவாராம். ஏனென்றால் பசியோடு இருப்பவனால் ஆன்மீகத்தில் திளைக்க முடியாது என்பாராம். பசியாறிய ஒருவனால்தான் இறையை உணர முடியும் என்பது அண்ணனின் வாக்காக இருந்தது. அண்ணனின் ஜீவசமாதியில் கார்த்திகேயன் என்பவர் பூசாரியாக இருக்கிறார். இவர் ஒருமுறை ஐயாவை நேரில் தரிசனம் செய்திருக்கிறார். அந்த சமயத்தில் கார்த்திகேயன் சோற்றுக்கே வழியில்லாமல் வறுமையில் இருந்ததாக தனது கதையை சொல்லத் தொடங்கினார்.
இங்கே வந்து ஐயா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய அப்போ நான் நேரடியாக வந்து பார்க்க வந்தேன். அப்போ வந்து ஐயா இந்த ச ஜடமுடியெல்லாம் இல்லாமல் ரொம்ப இளமையாக இருப்பாங்க. அப்போ ரூமில் குந்திருக்கும் போது ஐயா அப்படியே ஒரு பீடி குடிச்சிட்டு குந்திருந்தாங்க. போய் ஐயா பார்த்துட்டு அழுதேன். ஏன் அழுவுறீங்கன்னு கேட்டாங்க. நான் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு பண்ணுறேன், சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அழுதேன். சரி போயிட்டு நீங்கள் அடுத்த வாரம் வாங்க, ஒரு பச்சளை ஒன்று சொல்லி தரேன், அதை கசக்கி செம்பில் ஊற்றினா பவுனாக போய்டுன்னு சொன்னாங்க. ஐயா நான் நம்பலை.
எல்லோரும் பார்க்க வருகிறார்களே என்ற எண்ணத்தில்தான் கார்த்திகேயன் அண்ணன் சாமிகளை பார்க்க வந்திருந்தார். ஆனால் அண்ணன் சாமிகளின் வார்த்தைகளை நம்பாத கார்த்திகேயன் மீண்டும் ஐந்து வருடங்கள் கழித்து இங்கே வந்தபோது ஐயா ஜீவசமாதியாகியிருந்தார். எனது வறுமை நீங்கவில்லையே என மீண்டும் கதறி அழுதிருக்கிறார் கார்த்திகேயன்.
அஞ்சு வருஷம் கழித்து அடக்கமானதுக்கப்புறம் நான் இங்கே வரும்போது அப்போ வந்து கீத்து கொட்டா போட்டிருந்தாங்க. அன்றைக்கி அம்மாசை அழுதுகிட்டு படுத்திருந்தேன். ஐயாட்டா என்னை சொல்லிவிட்டு ஏமாத்திட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு படுத்திருந்தேன். அப்படியே மேடையில் கொஞ்சம் பிரசன்னமாக இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னப்போ நீங்கள் வரமாட்டேன்ட்டீங்க, அது வந்து உங்களுக்கு உங்களோட கர்ம வினை. கையை ஏந்துங்கன்னாங்க. ரெண்டு கையும் ஏந்தினேன். ஒரு கை அரிசி வச்சு பூ வச்சு வீட்டில் சூடை தேத்தி போங்க நல்லா இருப்பீங்க போங்க அப்படின்ட்டாங்க. திருப்பி ரெண்டாவது அமாவாசைக்கு வந்தேன். படுத்துக்கிட்டு அதே மாதிரிக்கே இப்போ அப்படியே பிரசன்னமாக இங்கே வாங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. ஐயா எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு. உங்கள் அம்மா மேல்நிலைக்கு போயிட்டாங்க, பார்க்க முடியாதுன்னாங்க. பார்க்கணுன்னு அழுதேன். அப்படியே குந்திக்கிட்டே தோ பாருங்க உங்கள் அம்மான்னாங்க. தெய்வத்தில் நின்று எங்கள் அம்மா நிற்கிறாங்க.
அம்மா அம்மான்னு கூப்பிட்டேன், என்னை பார்த்து பேச மாட்டேன்ட்டாங்க. உடனே மேடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. மேடையில் ஏறிக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு முத்தம் விட்டுட்டு என்னை உடைய மாட்டேன்ட்டாங்க, மூஞ்ச மூஞ்சி வச்சுக்கிட்டு. நான் என்ன பண்ணேன், பின்னாடி ஐயாவுக்கு ஜடமுடி இருக்கான்னு தடவுன்னா அப்படியே சிலையாக போயிட்டாங்க. திரும்பி மூணாவது அம்மாசைக்கு வந்தேன். வந்தது அப்போ தான் ஒவ்வொரு சொல்லி நெம்மேலி அப்படின்னாங்க. ஐயா என்ன அம்பாள் பாட்டு பாடுங்கன்னாங்க. பாடினேன்.
தான் பாடிய பாடலை மிகவும் ரசித்துக் கேட்டதாகச் சொல்லும் கார்த்திகேயன் பின்னாளில் ஐயாவின் ஜீவசமாதியில் பூஜை செய்யும் வாய்ப்பினை பெற்றார். ஐயாவிடம் பாடிய பாடலை பாட முடியுமா என்று கேட்டபோது மீண்டும் அதனை பாடிக் காட்டினார் கார்த்திகேயன். தற்போதும் வெள்ளிக்கிழமைதோறும் இந்த பாடலை கார்த்திகேயன் பாடுவாராம்.
ஓங்கார ரூபிணி அஷ்டபுஜைகாளி என்னிஷ்டம் பூர்த்தி செய்ய தாமதமேனோ அம்மா. ஓங்கார ரூபிணி அஷ்டபுஜைகாளி என்னிஷ்டம் பூர்த்தி செய்ய தாமதமேனோ அம்மா. நாயரிலும் திங்களிலும் ராவுகால வேளையிலும் தேவியை உன்னை நினைந்து தினமும் பூஜிப்பேன், அசோத்திரங்கள் செய்வேன். அம்பிகையே உன்னை நான் கஷ்டங்கள் வராமல் காப்பதும் புன்கடனே. கருணாகாரியே வரமருள்வாயே வரமருள் தாயே.
ஐயா பிடிச்சிருந்தா அந்த பாட்டு நீங்கள் பாடும்போது?
ஆ கை தட்டினாங்க அப்படி குந்திக்கிட்டு மேடையில்.
சாதாரண மனித வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இறைநிலையை அடைய முடியும் என அனைவருக்கும் அண்ணன் சாமிகள் உணர்த்திச் சென்றிருக்கிறார். அடுத்து என்ன நடக்கும் என்பதை சாதாரண வார்த்தைகளில் சொல்லி அதனை கடந்து சென்று விடுவார். இன்றைய ஆன்மீகத்தில் எல்லாவற்றையும் மிகைப்படுத்திச் சொல்லும் பழக்கம் இருக்கிறது. பணம் சம்பாதிக்கும் நோக்கமும் தன்னை விளம்பரப்படுத்தும் நோக்கமும் இதில் இருப்பதை மக்கள் உணர்வதில்லை. அண்ணன் சாமிகள் ஒருபோதும் அப்படிச் செய்யவில்லை. அண்ணன் சாமிகள் சில ஆண்டுகளுக்கு முன்பே தான் ஜீவசமாதி ஆகப் போவதை கூறிவிட்டார்.
சாதாரணமாக ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லிடுவாங்களாம். அப்போ வந்து சொல்லும்போது அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க, நான் வந்து சட்டையை உரிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா நான் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் மாசி ப மாசி பதினொன்றாம் நாள் அவங்க வந்து இந்த உலகத்தில் இருந்து அவங்க சமாதி நிலையை வந்து அடைஞ்சிடறாங்க.
அவர் இறையுடன் ஐக்கியமான நாளில் கூட அவரது அன்பர்கள் மருத்துவர்களை அழைத்து வந்துவிட்டார்கள். ஆனால் தனக்கு மருத்துவம் பார்க்க வேண்டாம் என சாமிகள் கூறிவிட்டார். அவரது ஜீவன் பிரிந்து சென்றுவிட்டதை மருத்துவர் இப்ராஹிம் என்பவர் நாடி பார்த்து உறுதி செய்திருக்கிறார். ஆனால் அண்ணனின் அருகில் இருந்தவர்கள் நாடித்துடிப்பு இருக்கிறது என மறுபடியும் பார்க்கச் சொல்லியிருக்கிறார்கள். மருத்துவர் பார்க்கும்போது நாடி நிற்பதும் அன்பர்கள் பார்க்கும்போது நாடித்துடிப்பு இருப்பதுமாய் கடைசி நேரத்தில் கூட அண்ணனின் சித்து விளையாட்டுகளைக் கண்டு மெய்சிலிர்த்துப் போனார்கள். அண்ணன் சாமிகளின் குரு பூஜையை ஊரே வியக்கும் வண்ணம் பிரம்மாண்டமாக நடத்துகிறார்கள்.
அன்றைய தினத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. சாமிகளுக்கு பிடித்த பழைய பாடல்கள் இசைக்கப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது.
முத நாள் வந்து இந்த அருட்குடியிலேருந்து அவங்க தவமண இடத்துலேருந்து அவங்களுடைய பாதம் இருக்குது, பாதத்தை வந்து வழிப பூஜையில் இருக்குது. அதை வந்து சுமந்துட்டு போய் ஊர்வலமாக போய் அங்கே கொண்டு சேர்ப்பாங்க. விளக்கு பூஜை நடக்கும். விளக்கு பூஜை நடக்கும். ஐயா ரொம்ப வந்து பிரியமாக இது பண்ணுறது வந்து பாட்டு பாடுவாங்க. எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காக பாட்டு போடுவாங்க அந்த ஆறு மணி. அதுக்காக இரவு வந்து ஐயாவோட பாடினவங்க, அது மாதிரி பாட்டு பாடுறவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு இசை பாமாலை சுட்டுறதுன்னு சொல்லி பாட்டு பாடி அவங்களுக்கு வழிபாடு பண்ணுவோம். விளக்கு பூஜை அது நடக்கும். மறுநாள் சுவாமிக்கு அபிஷேகம்லாம் நடந்து அன்னதானம் தான் மெயின். அங்கே பூஜை நடந்துகிட்டு இருக்கும்போதே இங்கே அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. யாரும் வந்து வழிபாட்டில் வந்து என்னோடய பூஜைக்காக யாரும் காத்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். நவராத்திரியில் நடக்கும்போது சொல்லுவாங்களாம், நவராத்திரி பூஜையை எந்த காரணம் கொண்டும் லேட் பண்ணக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் லேட் பண்ணக்கூடாது, ஏன்னா எல்லோரும் பசியோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம் அடிக்கடி. அதனால அங்கே பூஜை நடந்து அந்த விஷயம்லாம் முடிஞ்ச உடனே இங்கே சாப்பாடு பண்ண ஆரம்பிச்சிடும்.
அண்ணன் சாமிகளின் குரு பூஜையானது ஆண்டுதோறும் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி நடத்தப்படுகிறது. பொதுவாக மகான்களின் குரு பூஜையானது நட்சத்திர அடிப்படையில் நடைபெறுவது வழக்கம். ஆனால் இங்கே ஐயா ஜீவசமாதியான மாசி பதினொன்றாம் தேதியில்தான் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அண்ணன் சாமிகள் ஜீவசமாதியான பின்னரும் அன்பர்களின் குறைகளை சொல்லாமலேயே தீர்த்து வைப்பதாகச் சொல்கிறார்கள். அவர் வாழ்ந்த இடங்களில் ஐயா இருப்பதாகவே இன்றும் கருதுகிறார்கள். அண்ணன் சாமிகள் எப்போதும் இருக்கும் அரவை மில் அறையில் சாமிகள் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.
இன்றைக்கி நினைக்கும் போது அந்த இடத்துக்கு வரும்போது அவங்க இருக்கிறதாவே நாங்கள் உணர்றோம். இந்த தவக்குடிலுக்கு வரும்போது ஐயா இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பொறுமையாக வர்றது. அந்த இடத்த கடந்து வர்றப்ப கூட ஐயா உள்ளே இருப்பாங்க அப்படின்னு ஒரு நினப்போடு தான் அந்த இடத்துல நாங்கள் சுற்றி வருவோம். அப்படியே இங்கே நடந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நினச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க இருக்கும்போது அப்படி நடந்திருக்கு.
அண்ணன் சாமிகளின் ஜீவசமாதி திருவாரூரில் இருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் புதூர் என்ற கிராமத்தில் இருக்கிறது. திருவாரூரில் இருந்து திருக்கொள்ளிக்காடு செல்லும் பேருந்துகள் புதூர் வழியாகச் செல்கின்றன.
இந்த ஊருக்கு வர்றதுக்கு ஏன் திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி ரோட்டில் நால் ரோடுன்னு ஒரு மெயின் இடம் இருக்குது, ஜங்ஷன் இருக்குது. அதுலேருந்து திருக்கொள்ளிக்காடு வர்ற பாதை, திருக்கொள்ளிக்காடு வர்ற பாதையில் புதூர் ரைஸ் மில் ஸ்டாப்னு சொல்லுவோம் அந்த இடத்துக்கு. பஸ் போக்குவரத்து இருக்குது. நகர பேருந்து ஏ பன்னெண்டுன்னு பேர், திருவாரூர்லேருந்து இருக்குது. காலையில் முதல் பஸ்ஸு ஏழரை மணிலேருந்து இருக்குது.
வாருங்கள், நாமும் ஒருமுறை ஐயாவின் ஜீவசமாதிக்குச் சென்று ஐயாவை தரிசித்து வருவோம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். நாம் நினைத்து கொண்டிருந்தோம் பதினெண்டு சித்தர்கள் தான் தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயிரம் சித்தர்களை அவர்கள் முக்தி அடைந்த நாட்கள் எந்த நட்சத்திரங்களில் வருகிறதோ அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடியாக அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் வரையிலே இருக்கின்ற இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஜீவன் முக்தி அடைந்த சித்தர்களினுடைய வரலாற்றை அழகாக தொகுத்திருக்கிறார்கள். தோன்றிய ஊர், வாழ்ந்த பகுதி, ஜீவன் முக்தி அடைந்த தலம், படங்களையும் தேடி எடுத்து மிகச்சிறப்பான நாம் சொல்லுவோம் இல்லையா ஆர்ட் பேப்பரில் பவுண்டு வால்யூமில் அழகாக நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.